கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்தவர்தான் குளோரியா, வயது 24. இவர் சென்னை மேற்கு தாம்பரத்தில் உள்ள துணிக்கடையில் வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில்தான் குளோரியா அதே துணிக்கடையில் வேலை பார்த்து வந்த 17 வயது சிறுவனுடன் பழகி வந்துள்ளார். இதையடுத்து இருவரும் காதலிக்க தொடங்கியுள்ளனர். இருவரும் வீட்டிற்கு தெரியாமல் தாம்பரம் ரங்கநாதபுரம் 5வது தெருவில் வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து லிவிங் டுகெதராக வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் குளோரியா 17 வயது சிறுவனுடன் வெளியே சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பியுள்ளார். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு குளோரியா தங்கியிருந்த வீட்டிலிருந்து துர்நாற்றம் வருவதாக அக்கம்பக்கத்தினர் தாம்பரம் காவல் நிலையத்தில் தகவல் அளித்துள்ளனர். அந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கதவை உடைத்து வீட்டிற்குள் சென்று பார்த்துள்ளனர். அப்போது குளோரியா தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்துள்ளது. இதையடுத்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். பின்னர் வழக்கு பதிவு செய்து வீட்டில் சோதனை செய்தபோது குளோரியா எழுதிய கடிதத்தையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதில், சாரி, நான் உன்னை காயப்படுத்தி விட்டேன், உன் கூட வாழவும் ஆசைப்பட்டேன், ஆனால் உன் கூட வாழ முடியவில்லை என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டு இருந்தது. மேலும் இந்த சம்பவம் குறித்து சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணையும் நடத்தினர். குளோரியா ரீல்ஸ் செய்வதில் ஆர்வம் காட்டி வந்துள்ளார். இதற்காக பல ஆண் நண்பர்களுடன் அவர் ரீல்ஸ் செய்தும் பாடல்களை பாடியும் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட நிலையில் புது புது பாடல்களுக்கு ஆண் நண்பர்களுடன் பழகி நடித்தும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் அந்த பெண்ணின் நடவடிக்கை பிடிக்காமல் அந்த சிறுவனோ தன்னுடைய சொந்த ஊரான செஞ்சிக்கு சென்று விட்டார். அவரை தேடி இளம்பெண்ணான குளோரியாவும் அந்த சென்றிருக்கிறார். இதனால் உறவினர்கள் வயது வித்தியாசம் காட்டி இந்த திருமணத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனவேதனையில் இருந்த குளோரியா வழக்கமாக ரீல்ஸ் பதிவு செய்யும் இன்ஸ்டாகிராம் ஐடியில் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்துவிட்டு அவர் வீட்டில் தற்கொலையும் செய்து கொண்டிருக்கிறார். குளோரியாவுக்கு பெற்றோர்கள் இல்லாத நிலையில் அவருடைய சகோதரருக்கு போலீசார் தகவல் தெரிவித்து உடற்கூறு ஆய்வுக்கு பின் அந்த அவருடைய உடலை ஒப்படைத்துள்ளனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை செய்தும் வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.